சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வர மீனா சீரியல் பல ரசிகர்களுக்கு ரொம்பவே ஃபேவரட்டான ஒரு சீரியலா இருந்துட்டு இருக்கு. இந்த மீனா சீரியல் கடந்த வருஷம் ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆகி நான் பிரைம் டைம்ல ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல் பிரிஞ்சு போன ரெண்டு குடும்பங்கள் எப்படி ஒண்ணு சேர்க்க போறாங்க அப்படின்ற கதையை மையமா வச்சுதான் எடுத்துட்டு வராங்க. இந்த சீரியல்ல அதிகமா குடும்ப பாசத்தை வச்சு எடுத்துட்டு வரனால தமிழக ரசிகர்களுக்கு இது ரொம்பவே கனெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபது எபிசோடுக்கு மேல ஒளிபரப்பாகி இருக்க நிலையில திடீர்னு இப்போ அடுத்த சில எபிசோடோட முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு வெளியாகி இருக்கு. இது இந்த சீரியலோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தையும் அதிர்ச்சியையும் உருவாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இந்த சீரியல்ல வர மீனா ராம் ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லோரும் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல ஏன் சீரியலை ஸ்டார்ட் பண்ண ஒரு வருஷத்திலேயே முடிக்க போறீங்க, சீரியல் நல்லா தானே போயிட்டு இருக்கு, இந்த சீரியலை முடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே உருக்கமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அடுத்தடுத்து பல புது சீரியல்கள் வரப்போறனாலையும் இந்த சீரியலோட டிஆர்பி கடந்த சில வாரங்களா எதிர்பார்த்த அளவுக்கு வராதனாலையும் வேற வழி இல்லாம இந்த சீரியலை கூடிய சீக்கிரமே முடிக்க போறதா சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சீரியலோட கிளைமேக்ஸ ரொம்பவே பிரம்மாண்டமாவும் எடுக்க போறதாவும் தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மீனா சீரியல் முடிய போறத பத்தியும் இந்த சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்றத பத்தியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.